ஜெய் ஸ்ரீராம். நம்ம எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது? என்ன நடந்ததா? 2027ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போறோம்னு சொல்லிட்டு நம்ம மோடிஜி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருந்தார் இல்லையா? அதுதான் இப்ப பிரச்சனையா போயிடுது. எடப்பாடி பழனிசாமி என்ன அறிக்கை விட்டிருக்கிறாருன்னா, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில மக்களவையில தமிழ்நாட்டுக்கு பிரதிநிதித்துவம் குறைஞ்சது அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டோட உரிமை குறைந்தது அப்படின்னு சொன்னா, அதை எதிர்த்து கொடுக்கக்கூடிய முதல் உரிமை குரல் என்னுடையதாதான் இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டிருந்தார். அதுக்கு என்னவா, திமுக ஒரு எம்பி இருக்காரோ, பி வில்சன், மூத்த வழக்கறிஞர். அவர் என்ன தெரியுமா கேட்டிருக்க? மிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி, நீங்க அறிக்கையில எழுதினதை அப்படியே போய் அமித்ஷா முன்னாடி தைரியமா சொல்லுவீங்களான்னு கேட்டிருக்க.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன்னு ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.